அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பிறந்த நபர்களின் பிறந்த தேதிக்கான ஒரே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆதாரமாக பிறப்பு சான்றிதழ் மாற்றியதன் மூலம் இந்திய அரசாங்கம் பாஸ்போர்ட் விதிகளை திருத்தியுள்ளது. இந்த மாற்றம் பிப்ரவரி இருபத்தி நான்கு அன்று வெளியுறவு அமைச்சகத்தால் அறிவிக்கப்பட்டது மற்றும் அதிகாரப்பூர்வ வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதும் நடைமுறைக்கு வரும். பிறப்பு சான்றிதழ் விதிகள். திருத்தப்பட்ட பாஸ்போர்ட் விதிகளின்படி அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்த நபர்களுக்கு பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர், நகராட்சி நிர்வாகம் அல்லது பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இன் கீழ் அதிகாரம் பெற்ற பிற அதிகாரிகளால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்கள் மட்டுமே பிறந்த தேதிக்கான சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும். அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன் பிறந்தவர்களுக்கு இந்த புதிய தேவை பொருந்தாது. இந்த விண்ணப்பதாரர்கள் பிறப்புச் சான்றிதழ் அல்லது பிற ஆவணங்களை தொடர்ந்து சமர்ப்பிக்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனம் அல்லது கடைசியாக படித்த பள்ளியிலிருந்து இடமாற்றம், பள்ளியை விட்டு வெளியேறுதல் அல்லது மெட்ரிகுலேஷன் சான்றிதழ், வருமான வரித்துறையால் வழங்கப்பட்ட பான் கார்டு பிறந்த தேதியை உள்ளடக்கியிருந்தால், ஓட்டுநர் உரிமம், விண்ணப்பதாரரின் சேவை பதிவின் சான்று, அரசு ஊழியர்களுக்கு குடியிருப்பு தகவல். புதிய பாஸ்போர்ட் விதிகள் பாஸ்போர்ட்டின் கடைசி பக்கத்தில் விண்ணப்பதாரரின் குடியிருப்பு முகவரியை அச்சிடுவதில்லை. மாறாக குடிவரவு அதிகாரிகள் குடியிருப்பு விவரங்களை அணுக பார்கோட் ஸ்கேன் செய்வார்கள். இந்த மாற்றம் விண்ணப்பதாரர்களின் தனி உரிமையை பாதுகாக்கும் நோக்கம் கொண்டது. பாஸ்போர்ட்டில் வண்ண குறியீட்டு முறை. வெவ்வேறு வகை தனிநபர்களுக்கு வண்ண குறியிடப்பட்ட பாஸ்போர்ட்டுகளை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. சிகப்பு ராஜதந்திர பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள், வெள்ளை அரசு அதிகாரிகள், நீலம் மற்ற அனைத்து பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள். பெற்றோரின் பெயர்கள். திருத்தப்பட்ட பாஸ்போர்ட் விதிகள் ஆவணத்தின் கடைசி பக்கத்திலிருந்து பெற்றோரின் பெயர்களையும் நீக்குகிறது. இந்த மாற்றம் ஒற்றை பெற்றோரின் குழந்தைகள் அல்லது பிரிந்த குடும்பங்களைச் சேர்ந்த நபர்களுக்கு இடமளிக்கும் நோக்கம் கொண்டது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன் பிறந்த விண்ணப்பதாரர்களுக்கான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணங்களின் முழு பட்டியல். அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன் பிறந்த விண்ணப்பதாரர்கள் வெளியுறவு அமைச்சகத்தின் கீழ் உள்ள பாஸ்போர்ட் சேவாவின்படி பிறந்த தேதிக்கான ஆதாரமாக பின்வரும் ஆவணங்களில் ஒன்றை வழங்க வேண்டும். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளர், முனிசிபல் கார்ப்பரேஷன் அல்லது நியமிக்கப்பட்ட அதிகாரத்தின் பள்ளி மாற்றுச் சான்றிதழ், விடுப்புச் சான்றிதழ் அல்லது மெட்ரிகுலேஷன் சான்றிதழ், பொது ஆயுள் காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து பாலிசி பத்திரம், பிறந்த தேதியை உள்ளடக்கியிருந்தால். அரசு ஊழியர்களுக்கான சேவை பதிவுகள் அல்லது ஓய்வூதிய ஆணை, ஆதார் அட்டை அல்லது இ ஆதார், அதில் முழு பிறந்த தேதியும் இருந்தால் மட்டுமே. தேர்தல் புகைப்பட அடையாள அட்டை, இபிஐசி, பான் கார்டு முழு பிறந்த தேதியுடன் உள்ளடக்கி இருந்தால். ஓட்டுநர் உரிமம், ஒரு அனாதை இல்லம் அல்லது குழந்தை பராமரிப்பு இல்லத்தின் தலைவரிடமிருந்து பிறந்த தேதியை உறுதிப்படுத்தும் அறிவிப்பு, ஆதார், இபிஐசி, பான் கார்டு, ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஊதியம் பெறுவதற்கான ஆணை ஆகியவை பிறந்த தேதியை வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் பாகம் இரண்டில் முகவரி சான்று தேவையான ஆவணங்கள், பிறப்புச் சான்றிதழ் என்றால் என்ன, பிறப்புச் சான்றிதழ் பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள், பிறப்பு சான்றிதழுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என்ற விவரங்களை பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.